தமிழ்நாட்டில் கனமழையினுடைய தீவிரம் குறைகிறதா அப்படின்னு சொல்லி பலரும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்குமே தவிர குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் சற்று குறைய போது. எந்தெந்த மாவட்டங்களில் குறையும், எங்கெங்கெல்லாம் மழை அதிகரிக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதுமாகவே பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை கணிசமாக சில இடங்களில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் வரப்போகிறது கிடையாது. பெரும்பாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள் தான். அப்படி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே நமக்கு கனம் முதல் மிக கனமழைங்கிறது பதிவாகும். எல்லா மாவட்டங்களிலும் முழுவதுமாகவே நமக்கு பெரும்பாலான பகுதிகளில் கனமழை தீவிரமாகுமானா நிச்சயமாக இருக்காது. சில மாவட்டங்களில் மட்டும்தான் இந்த கனமழையானது இருக்கும். அதில் குறிப்பாக உள் மாவட்ட பகுதிகளும் மேற்கு தொடர்ச்சியும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை எதிர்பாருங்க. முதலாவதாக தென் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு மழையினுடைய தீவிரம் தென் மாவட்டங்களில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தென் மாவட்ட பகுதிகளில் கடந்த நாட்களில் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, வட தமிழ்நாடு மட்டும்தான் அதிகமாக மழை வருது, தென் தமிழ்நாட்டில் எங்களுக்கு மழையே வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. மதுரையில் நல்ல ஒரு மழை பதிவாச்சு. திண்டுக்கல் மாவட்டத்தில் சில இடங்களில் விட்டு விட்டு கனமழை தீவிரமானது. ஆனால் அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் சரிவர எங்களுக்கு மழை இல்லை அப்படிங்கிறதும் தெரியப்படுத்தியிருந்தீங்க. நிச்சயமாக நமக்கு வந்து கனமழை வந்து தீவிரமடையும். தென் மாவட்டங்கள் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு தென் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் மிக மிக அதிகமாகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை உண்டு. கன்னியாகுமரியில் அந்த மலைப்பகுதிகள் மற்றும் அருவிகள் பகுதிகளில் நமக்கு அதிக அளவு நமக்கு மழையினுடைய தீவிரமானது கண்டிப்பாக அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் மிக கனமழையும் கொட்டி தீர்த்துரும். நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக குந்தா, அவலாஞ்சி இந்த பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறிலும் கனமுதல் மிக கனமழையும் பதிவாகிரும். வட தமிழக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை தீவிரமானது அதிகரிக்கும். ஆகவே நம்ம உள் மாவட்டங்களில் கனமழை ரொம்ப பெரும்பாலான பகுதிகளில் பதிவாகிரும். தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியிலும் அநேக இடங்களில் கனமழை பதிவாகும். ஆனால் சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு மிதமான மழை மட்டுமே தொடர வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் மிதமான மழை மட்டும் கடலோர மாவட்டத்தில் எதிர்பாருங்க. இப்போ நமக்கு இனிமே வரும் நாட்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு மழை எதுவும் இருக்காது. பெரும்பாலான பகுதிகளில் விட்டு விட்டு நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே பதிவாகும். கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகலில் வெயில் காணப்படும். இரவு அல்லது நள்ளிரவில் மிதமானது முதல் கனமழையானது தீவிரமடையும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.